ஆண்டவா சிவபெருமாளே, அகில உலகமெல்லாம் அமுதளிக்கும் இறைவனுடைய மனைவி அல்லவா நான்.
அம்மா அவையா
உங்க அருளால் எனக்கு ஒரு குறைகளும் இல்லை.
கிடையாது.
ஆனாலும் உலகமெல்லாம் படி அளந்து வந்தீர்கள் அல்லவா?
ஆமா.
இன்று நீங்கள் யார் யாருக்கெல்லாம் படி அளந்தீர்கள் இறைவா?
ஆமோ.
அம்மா பார்வதி, என் மேல உனக்கு என்ன சந்தேகம்?
பார்வதி, ஆமா,
நான் அளக்கும்படி ஒரு பொழுதும் தப்பாது.
அளக்கும்படி தப்பாது என்று சொன்னார் பகவான்.
கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கற்பைக்குள் வாழும் சிசுவுக்கும் முட்டைக்குள்ளே இருக்கும் குஞ்சிக்கும் நான் படி இழந்தேன் அம்மா.
அம்மா ஆமையா. ஆமோ.
ஆண்டவா, இப்படி பச்சையா பொய் சொல்வீங்கள, உங்களுடைய படியளப்பை நான் பரிச்சை செய்திருக்கிறேன் ஐயா.
இறைவா சொல்லுவீங்களா? ஆமையா.
சிற்றெரும்பை பிடித்து சிமிழுக்குள்ளே அடைத்து திருக்காணை பூட்டும் போட்டு பூட்டி என் முந்தியில முடிஞ்சு இடுப்புல சொருவிருக்கனே, இவர் எப்படி படி அளந்திருப்பார்?
போட்டு எப்படி வந்து பாரு.
ஆண்டவா பகவானே பரம்பொருளே, நீங்க படி அளந்தது உண்மைனா ஏன் ரோட்ல கஞ்சியோ கஞ்சி சோறோ சோறுன்னு சொக்கி தெரியுதாங்க?
ஆமா ஆமையா. உண்மை சொல்லா தெரியுதாங்க தெரியுதாங்க.
சிவன் சித்தன் இல்லாதவன் சுத்த பட்டினி.
ஆண்டவர் என்னைக்கு சிவபட்டினி தானே?
உலக மக்களுக்காக பட்டினி இருந்து நான் படி அளக்கும் போது என்னை யார் மதியாமல் தலை வணங்காமல் இருந்தார்களோ அவர்களை நான் ஒரு பொழுதும் படி அளப்பதில்லை.
ஆமா இருந்தார்களோ ஒரு பொழுது அளக்க மாட்டேன் பார்வதி.
நீங்கள் எத்தனை உயிருக்கு படி அளந்திருந்தாலும் இன்று நீங்கள் இரண்டு உயிருக்கு படி அளந்திருக்க முடியாது இறைவா.
ஆமையா. ஆமோ.
ஏடி அம்மா பார்வதிய அளக்கும்படி தப்பாது நான் செய்தாசையும் அம்மா அகில இந்த உலகம் எல்லாம் நான் நகண்ட நகலும் அம்மா நான் படைத்த உலகமெல்லாம். ஏடி அம்மா பார்வதிய கல்லுக்குள்ளே இருந்தாலும் குறையா கடவுள் அறிய மாயமில்ல, அறைக்குள்ளே இருந்தாலும் அறநறிய மாயமில்ல, சிப்புக்குள்ள இருந்தாலும் சிவனறிய மாயமில்ல, பட்டினியா இருக்குகின்ற உயிரதையும் கொண்டு வாடி பகவானும் சொன்ன போது ஆதிசக்தி பார்வதியா அப்படியே ஆகட்டும் என்று முந்தானிய உழைத்தா, செச்சிமிளை எடுத்தா, சீனி புட்டை திறந்து பார்த்தா அந்த சிவன் தேவை இறைவனுடைய அருளாலை பிடித்தடைத்த எறும்பு ரெண்டும் சிற்றெரும்பு வாயதில சிற்றெரும்பு வாயதி தினையரிசி கவி கொண்டு சுத்தி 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 பகவான்
ஆமோ ஐயா கொடையா. அமையா செட்டிமலை திறந்து பார்த்தா அம்மா இரும்பு ரெண்டு வருவதையா வருவதையா ஐயோ.
எறும்போ திங்க மட்டும் தின்னு போட்டு திங்க முடியாம வச்சிருக்கு. ஒண்ணு மட்டும் ஒண்ணு போட் ஒண்ணு மட்டும் உங்க முடியாம வச்சிருக்கு. அதை அறிந்தாள பார்வதியா அது சமய வேளையில ஆண்டவன பகவான ஆதிசக்தி வார்த்தை ஆண் என்ன ஆச்சு?
வார்த்தைகளோ
ஆண்டவா சிவபெருமாளே, ஈரேழு 14 லோகமெல்லாம் இறையிழக்கும் ஈசனுடைய மனைவியாகிய நான் உங்கள் மகிமையை அறியாமல் பரிசோதித்து விட்டேன் ஐயா.
ஆமோ
ஆண்டவா பகவானே பரம்பொருளே,
அமையா
கல்லுக்குள்ள இருந்துட்டாலும் இருந்து கடவுள் அறியமாயம் இல்ல,
டாலோ மாயாமில்ல
அறைக்குள்ள இருந்தாலும் இருந்த
இருந்தேட்டாலோ
அரணறியமாயம் இல்லமா,
மாயாமில்லையா இருந்தேட்டாலோ
செப்புக்குள்ள இருந்துட்டாலும் சிவனறியமாயம் இல்ல,
மாயாமில்லையா
மன்னித்த அருளனவ
அருளமே
அருள வேணும் மகாதேவன் பகவானே,
பகவானே
மகாதேவன்.
பகவானே பகவானே.
நான் பார்வதியா செய்த குற்றம் பகவானே பொறுக்கணும, ஈஸ்வரியா செய்த குற்றம் இறையோனே பொறுக்கணும, கோமதியா செய்த குற்றம் கோமதியால் கொண்டவரே பொறுக்கணும.
வாமாதியா செய்தா கொண்டதான.
அம்மா பார்வதி, கொண்டவன் நீ செய்த குற்றங்கள் யாவையும் கொண்டவன் நான் பொறுத்தாலும் சிற்றெரும்பை பிடித்து சிமிழுக்குள் அடைத்த பாத்தியா, இந்த பாவம் உனக்கு ஒரு நாளும் தீராது.
இல்லை இல்லையா? அம்மா அம்மா, ஒரு நாள் ஒரு பொழுதாவது ஈஸ்வரி.
அம்மா பார்வதி, கொண்டவன பரிச்சை செய்த பரிச்ச,
அமையா பரிச்ச செய்த
கொண்டவன பரிச்சை செய்த பரு கொடிய பாவம் எப்பம் தீர்ப்பாய.
பரிச்ச செய்த எப்ப தீர்ப்பையா
புருஷனை பரிச்சை செய்த பரு பொல்லா பாவம் எப்பம் தீர்ப்பாய்.
பரிச்ச செய்த எப்ப தீர்ப்பையா
ஆண்டவனை பரிச்சை செய்த
பரிச்சை செய்த
பரிச்சை செய்த அதிக பாவம்.
எப்ப தீர்ப்போ எப்போ தீர்ப்பா அதியா எப்ப தீர்ப்பா
அந்த பகவானும் சொன்ன போது
சொன்ன போதியா பார்வதியா பார்வதியா பகவானே பகவானே
ஆதிசக்தி பார்வதி, ஆண்டவா பகவான் கொண்டவனுக்கு செய்த பாவத்தை தீர்க்கணும்னா
அமோ
யாரால முடியும்?
யாரால முடியும்?
ஒரு குழந்தையால் தானே முடியும்.
ஆமையா
புருஷனுக்கு செய்த பாவத்தை தீர்க்கணுமே ஆனா ஒரு பிள்ளையால் தானே முடியும் என்ற ஆதி பராசக்தி ஆண்டவனை அடிபணிந்தா பகவானை வரம்பொருள
ஆமா ஆமையா கும்பிட்டா வணங்குறா. ஏ
கொண்டவன பரிச்சை செய்த
வேதோ
கொடிய பாவம் போக்குவதற்கு குழந்தை ஒன்று
வேணோ
புருஷன பரிச்சை செய்த
இதே
பொல்லா பாவம் போக்குவதற்கு பிள்ளை ஒன்று எனக்கு வேணும். மடியில் வைத்து விளையாட மதுரை ஒன்று எனக்கு வேணும். கொஞ்சி நானும் விளையாட குழந்தை ஒன்று எனக்கு வேணும்.
பார்வதியா
சிரித்து விளையாட சிரித்து விளையாட சிசுவு ஒன்று. அந்த பார்வதியும் ஆண்டவனாகி சிவபெருமானை அழைத்த பார்வதி பாவத்தை தீர்க்க ஏந்தும் பிள்ளை வேணும் என்றார்.
ஆமையா ஆமோ
அம்மா
பார்வதியா
பார்வதியே அம்மா என் வார்த்தை கேளடியோ.
அடியோ.
ஆதிசக்தி பார்வதியா ஆண்டவன் பகவானிடம் இன்னி 8 நாளைக்குள்ள குழந்தை ஒன்று வேணும் என்று பகவானிடம் கேட்ட போது பார்த்தாரே சிவபெருமான். அம்மா அம்மா பார்வதியே, ஆண்டவன் சொல்ல கேளு, எந்த வரம் கேட்டாலும் ஏந்தும் பிள்ளை கேளாதம்மா, கோடி வரம் கேட்டா
கேட்டாலோ கேட்டாலோ
குழந்தை வரம் கேளாதம்மா. அன்று ஒரு நாளையில மூத்த மகன்
கணவரியா
முதல் பிள்ளையா உனக்கு தந்தேன், அந்த நல்ல கணபதியும் உன் பேச்ச கேட்கலையே, என் பேச்ச கேட்கலையே, தாயுடைய குணத்தை போல தலைமகனும் பெண்ணுங்க சந்தி தோறும் போய் அமர்ந்தான். இளைய மக வேலை இன்பமோடு உனக்கு தந்தேன், அந்த நல்ல வேலை வேணும் உனக்கும் உதவலையே, எனக்கும் அவன் உதவலையே. வள்ளி மேல ஆசை
கொண்டே ஆசை கொண்டே
பழனி மலையாதில போய் அமர்ந்தான். மூன்றாவது
இளையாத்தா
முக்கண்ணனும் கொடுத்தேனானா உன்னையவும் மதிக்க
அந்த நானோ மதிக்க மாட்டா மாட்டோ அடங்க மாட்டா மாட்டா
என்னையவும் மதிக்க மாட்டான். உலகத்துக்கு அடங்க கட்டுக்கு அடங்கமா கையில இருக்கமா
மாட்டா
போவாண்டி மாண்டவனம் தும்பாண்டி தில்லைவனம் போவாண்டி அவன் செத்த வேணாம் தும்பா இடுகாடு போவான் இறந்தவனம் தும்பாண்டி பிள்ளையா பிறக்க மாட்டான் பிள்ளையா.
அம்மா
அப்படி ஆண்டவனாகிய சிவபெருமாள்
ஆமையா பார்வதி
அம்மா பார்வதி, எந்த வரத்தை கேட்டாலும் ஏந்தும் பிள்ளை கேளாதே.
கேளாத பார்வதி
அன்று ஒரு நாளையிலே மூத்த மகனாகிய கணபதியை நான் உனக்கு கொடுத்தேன்.
பிள்ளையா கொடுத்தனா?
அவன் உனக்கும் உதவல எனக்கும் உதவல.
ஆமா
தாயின் குணத்தை போல் தலைமகன் பெண்ணும் கேட்டு சந்தி தூரம் போய் அமர்ந்தான்.
அமர்ந்துக்கிட்டாரா அமர்ந்துக்கிட்டாரா?
இளைய மகன் மடி வேலவன் வள்ளி மீது ஆசை கொண்டு பழனி மலையிலே போய் அமர்ந்தான்.
ஆமா அமர்ந்துக்கிட்டான் அமர்ந்துக்கிட்டான்.
மூன்றாவது குழந்தையை நான் உனக்கு தந்தேனே, ஆனா உன்னையும் மதிக்க மாட்டான் என்னையும் மதிக்க மாட்டான், உலகத்துக்கே அடங்க மாட்டான் அம்மா,
ஏ பார்வதி, ஆமா ஆமோ
கட்டுக்கு அடங்க மாட்டான், கையிலே இருக்க மாட்டான்,
இருக்க மாட்டா.
வாயானம் போவான் மாண்ட வினங்களை தும்பா.
சுடுகாடு போவான், சுட்ட வினத்தெல்லாம் தும்மானம்மா.
அப்படி ஒரு குழந்தை நம்மளுக்கு தேவைதானா?
நம்ம கண்டிப்பா உனக்கு வேணுமா பார்வதி?
பார்வதிதேவி குழந்தை பெற வேண்டும்ங்கிறா, பகவான் இல்லை என்றார்.
சொல்லார சொல்லார.
சிறப்பான வேளையிலே இந்த மேலப்பாவூர்ல வாசகம் செய்து வரக்கூடிய மொட்டைய சுவாமி திருவாலயத்திலே முண்ட சுவாமிக்கு ஆடுங்குல கோமரத்தார்.
ஆமா சரி. Sudalai என்றும் இருதலை முண்டசாமி என்றும்.
ஆமா, மொட்டையசாமி ஆலயத்திலே முண்டனுக்கு கோமரம்.
ஆமா
அன்பும் பண்பும் பாசங்கள் நிறைந்த நமது அருமை அண்ணா அண்ணா சுப்பிரமணியன் அவர்கள் அன்பு திரு கரத்தினாலே இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையில் எனக்கு 51 லட்சத்தை அள்ளி தந்துள்ளார்கள்.
இருந்த அண்ணாச்சி. ஆமா மேடையில சிறப்போடு பரிசீலித்துள்ளார்கள்.
அவர்களுடைய குடும்ப குலகோத்திரங்கள் எல்லாம்
அந்த sudalai முண்டனுடைய அருள் அலையோ.
உற்றார் உறவினர் மனைவி மக்களோடு வாழ வேணும், அவர்கள் வளர
ஆமா அமையா வளர வேணுவா
ஐயா வளர வேணும். வளைய முருகன்
சன்னதிபோ ஐயா வளர வேணுவா
அவர்கள் 1 10 100 உயர வேணும்.
ஆனோடியா மயிலே ஓரேயா விருத்தியாகி
செய்யும் தொழில்கள் எல்லாம் மனைவியோடு
மக்களோட
தொட்டில் நல்ல குழந்தை முதல் கட்டில் கிழவர் வரைய
கிழவர் வரா
கல்யாண வாசலா.
சாமி கிழவர் வரா.
அப்படி பகவான் பார்வதி இருவேர்களுமாகவே குழந்தைக்காக தர்க்கத்தை நடத்தினார்கள்.
அம்மா
அந்த வேளையிலே கைலையங்கிரிக்கு யார் வாரா?
யார் வாரா? யார் வாரா?
இதே நம்மளை சுமக்கும் பூமாதேவி கைலாசம் வந்தா. அந்த காலத்துல எங்க பார்த்தாலும் உயிர் சுமைகள் தான் உண்டு, பிணச்சுமை கிடையாது. உயிருக்கு அழிவே கிடையாதான் அந்த காலம். 300-400 ஆண்டு காலம் பூமியிலே வாழ்ந்து கூணும் குறுகி குறுக்கெல்லாம் முள்ளு முளைச்சி ஆவி அடங்கி ஒடுங்கி 6 மாத பிள்ளைய வந்து உட்கார்ந்துருப்பாங்களாம். அப்படி சாவே இல்லாத காலத்திலே பூமாதேவி பகவானை கண்டு, ஆண்டவா சிவபெருமாளே, உலகம் இருந்தா பாவம் புண்ணியம் மேடு பள்ளம் உயர்வு தாழ்வு இருக்கணும், பிறப்பு இறப்பு இருக்கணும்.
ஆமையா. ஆமா இருக்கணுமா? இருக்கணுமா? இருக்கணும் இருக்கணும்.
உலகம் கலியுகமாகி போச்சு, அகம்பாத ஆணவம் கூடி போச்சு.
இதுல நம்ம என்ன செய்யணும் தெரியுமா?
அதனால என்னால பூமி பாரங்களை தாங்க முடியல, கொஞ்சம் நீங்க பூமி பாரத்தை குறைச்சு கொடுக்கணும்னார்.
சமக்க முடியலையா?
அப்ப சிவபெருமாள் கைலாச வள்ளுவரை அழைத்து, உலகமெல்லாம் சென்று நீர் பறையோசி அடிச்சுட்டு வாருமையானார்.
ஆமா. என்ன வள்ளுவரை கூப்பிட்டு உலகத்துக்கு நாட்டுக்கெல்லாம் பரவேசி அடிக்கணுமா?
இன்று முதல் என்னுடைய படைப்பில பூ இருக்க, பிஞ்சு இருக்க, காயும் இருக்க, கனியிலையும் கனிஞ்ச கனிகளே பழுத்துதிரும்படி அடிக்க சொன்னார்.
ஆமா. பூ இருக்க, ஆமையா இருக்கா. ஐயா ஆண்டவன் சொன்னாரா?
அப்படின்னா எந்த பூவு?
மரத்தில் உள்ளதா?
ஒரு தாயின் வயிற்றில் வளர்ந்து வரக்கூடிய 40 நாள் கர்ப்பம்,
ஓ, 40 நாள் கர்ப்பமா?
அதைத்தான் பூவு என்பார்கள்.
ஆமா.
பிஞ்சுன்னு சொன்ன பிறந்த குழந்தைகளும் இருக்க,
ஓ, பிறந்த பிள்ளைகள் இருக்கா?
காயினா நம்மளை மாதிரி நடுத்தரவாதிகள், கனியிலையும் கனிஞ்ச கனினா தோலுக்கு எலும்புக்கும் துந்தம் இல்லாம
ஆமா. தொங்கு தொங்கு தொங்குதுன்னு
காடு வாவாங்க வீடு போவாங்க, கட்டை மட்டும் உனக்கு எனக்குன்னு அடுக்கி பத்தியலா?
அடிச்சுக்கிட்டு இருக்கா, அடிச்சுக்கிட்டு இருக்கா.
இதெல்லாம் இனி இருந்து என்ன செய்ய போகுது?
ஆமா
ஆண்டு அனுபவிச்சு அத்தனையும் முடிச்சது.
ஆமா ஆமா ஆமா
ஆகையினால் இதுகளையே பழுத்துதிரும்படினா மாண்டு போகும்படி அடிக்க சொன்னார்.
அப்படின்னு சொன்னார் பகவான்.
வள்ளுவரோ ஒரு வெள்ளை யானை மீது அமர்ந்திருந்து கொண்டு கையில ஒரு ஒத்த முரசு எடுத்தார்.
எடுத்தாரு.
பூலோகத்துல வந்து ஒத்த முரசு அடிச்சார்.
ஆமா, அந்த ஒத்த மரத்தை ஒரு தடுத்தான் தட்டிருக்காரு.
அப்படியா?
ஆமா.
அப்ப பார்த்தார் நாரதர், வள்ளுவருக்கு கோபம் வந்தா தானையா சாபம் கொடுப்பாரு.
என்ன கொடுப்பாரு?
அவன் கோபம் வரணும்னா என்ன செய்யணும்?
அப்ப என்ன செய்ய முடியும்?
சிறுவர்களையே அழைத்தார்.
இந்த பள்ளிக்கூடம் போயிட்டு வரணும் சின்ன பிள்ளைகள் எல்லாம்.
ஏ தம்பி, ஏ தம்பிகளா, ஏ ஓடியாங்க, நான் உன்னை வச்சிருக்கேன், வேணுமா?
ஓ ஏ சொல்லாண்டி ஓடியாப்பா. என்னது வேண்டாம்.
வேணுமாடா? என் சொல்ல கேப்பியல்ல? கேப்பியெல்லாம் கேட்க மாட்டீங்களா? கேப்பிய. அப்ப இங்க ஓடியாங்க.
ஆமா.
எந்திங்கடா,
எந்திக்க கூடாது.
என் பேண்டு கிழிஞ்சிருமோன்னு பார்க்கான்.
அண்ணா ஒரு பெரிய அஞ்சாறு குண்டுகளை பெறிட்டு வா.
தம்பிங்க வாப்பா, ஓடி ஐயா.
ஆமா, கல்ல பெறிட்டு வந்து.
வேண்டாட்டா போங்க.
ஆமா,
5 பேருக்கு ஐஸ் வைங்கலாம்.
ஐஸுக்கு குழந்தை சாப்பிடாத போ. ஆமா, அப்ப இந்த சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு கல்லும் கட்டி பிறக்கி.
அண்ணா ஒரு ஆளு யானையில உட்கார்ந்து டொக்கு டொக்குன்னு அடிக்காங்க பாருங்க.
ஆமா,
அவருக்கு ஒரு கோட்டிக்காரர், அவர் ஒரு லூசு, ஒரு பித்தன், அவனை கல்லும் கட்டியும் கொண்டு எரிஞ்சு பத்துங்கடான்னார்.
இருக்க. ஆமா, பித்த சொன்ன சொன்னா பிறகு.
அதுக்கு தான் கூப்பிட்டேன், வர மாட்டேங்கல.
ஆமா,
ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லிட்டா போதுமே.
ஏப்ப அரக்கத்துக்கு முழுக்க காய் போடுமே.
அந்த வள்ளுவர் மீது கல்லும் கட்டி எடுத்து எரிய ஆரம்பித்தார்கள்.
ஆமா,
வள்ளுவருக்கு வேதனை தாங்காம
கோபம் அதிகமாக கொண்டு
நாவு தடுமாடி ஆண்டவன் சொன்ன சொல்ல மாத்தி மாத்தி அடிச்சார்.
மாத்தி மாத்தி வரவே அடித்தார் ஐயா.
கதை கட்டியெல்லாம் பகவான் எப்படி அடிக்க சொன்னாரு?
ஆமா, எப்படி சொன்னாரு?
எப்படி அடிக்க சொன்னாரு?
பகவான் பூ இருக்கா, பிஞ்சு இருக்கா, காய் இருக்கா, கனி இருக்கா?
நம்மளும் கதை சொன்னோம்ல, எப்படி அடிக்க சொன்னாரு?
கனிஞ்ச கனி மட்டும் பழுத்தூர அடிக்க சொன்னார் பகவான். ஆமா, கனி இருக்கா?
அப்ப என்னது உதிரணும்?
ஆமா,
ரொம்ப பக்குவமா கதை கட்டிருக்கல.
ஏம்னா பூ இருக்கணும், பிஞ்சு இருக்கணும், காய் இருக்கணும், கனி இருக்கணும். கனிஞ்ச கனி மட்டும் உருதை மட்டும் பகவான் சொல்லிட்டாரு. இவர் உளறி மாத்தி மாத்தி அடிச்சிட்டாரு.
பூ இருக்க, பிஞ்சு இருக்க, காயும் இருக்க, கனியும் இருக்க, கனியிலையும் கனிஞ்ச கனி
அப்படின்னா ரொம்ப நஞ்சது தொஞ்சது.
அப்படின்னா கிழடுலையும் கிழடு.
ஆமா, அதுவும் பழுத்து போயின்னு சொல்லியிருக்காரு.
இதுகள் மட்டும் பழுத்துதிரும்படி அடிக்க சொன்னார்.
ஆமா,
வள்ளுவரும் இந்த சிறுவர்கள் கல்லையும் கட்டியும் கொண்டு எரிஞ்சாங்கல்ல, அவர்கள் வேதனை தாங்காம தன்னை மறந்து நாவு தடுமாடி ஆண்டவன் சொன்ன சொல்லை மாத்தி மாத்தி அடித்தார்.
சொன்னார்களா? கோபம் அதிகமாக்கி. ஆமா ஐயா, ஆமோ,
எப்படி அடித்தார்?
எப்படியா?
பூதிர பிஞ்சூதிர, பூவுதிர பிஞ்சூதிர, காய் உதிர கனி உருக நல்ல உருக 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 வென்று வள்ளுவர் பறையோசை அடிப்பற கனி உதிர.
அடைக்க படைக்க அடைக்க படைக்க போது
அப்படி அடித்த போது 40 நாள் கர்ப்பமா அழியுது.
அழிஞ்சு போகுது.
அப்படின்னா பூவுல போகுது, பிறந்த குழந்தை பிஞ்சிலையும் போகுது, நடுத்தரவாதிகள் காயிலையும் போகுது, கனிஞ்ச கனியும் போகுது, பூவு பிஞ்சு காய் பேவிலையும் போகுது.
ஆமையா, ஆமா, காயில போகுது. ஆமா ஆமையா, தனி எல்லாம் அடைக்க படைக்க உருந்து போகுது.
ஆடு மாடு கோழி குஞ்சு அனைத்துக்கும் உயிர் சேதங்கள் வந்தது.
ஆமோ.
அப்படி அத்தனையும் ஒரே நாளையில மாண்டு மடிஞ்ச உடனே திடீர்னு செத்துடுது பத்தியலா?
ஆமா, இறந்து மையமா இருக்கின்றது.
இதெல்லாம் அடக்கம் செய்ய தெரியாம நேத்து முந்தாண்டு செத்தாதான் சுடுகாடு தெரியும், திடீர்னு தெரியுமா?
அறியாத காலம் நம்மா தெரியாதுலா?
அதனால இறந்த பிணங்களை எல்லாம் ஊருக்கு கிழக்க ஈசானிய மூலையில செத்த பிணத்தை ஒரு மனுஷன் உயிரோட இருக்கும் போதுதான் மரியாதை பார்த்துக்கோங்க.
ஈசான பார்வையில ஆமா ஆமா,
உயிரோட இருந்தார்னா என்னாரா, நம்ம மாமா கருப்பையாவா, அண்ணாச்சி வந்துட்டாவளா, எப்ப வந்தாவோம்பாங்க.
என்னாரா கற்பியாவா? ஆமா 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 ஆமா
ஒரு ஆளு இறந்த பிணமா ஆயிட்டாருன்னா அன்னைக்கே நம்ம பேரு மறைஞ்சிரும்.
ஆமா. அந்த மனிதன் என்ன கிடையாது.
ஏ நேரம் ஆகுதையா, மையத்தை எப்ப தூக்க, சவத்தை எப்ப எடுப்பி அப்படித்தானே கேட்காங்க. அதனாலதான் தூங்கும் போது வாங்க மூச்சே சுழி மாறி போனாலும் போச்சே நாங்க.
ஆலாம என்ன செய்ய போறோம், யாது செய்ய போறோம்
ஆகையினால் இறந்த பிணங்களை எல்லாம் மையம் என்று அழைப்பார்கள்.
சொல்வார்களா?
ஊருக்கு கிழக்க ஈசானிய மூலையில இறந்த பிணங்கள் மையத்தை குமிச்சதுனாலதான் அதுக்கு மையான களமனே பேர் வந்தது.
மையான களம், மையான களம். ஆமா,
அப்படி பூமாதேவிக்கு இறந்த பிணங்களுடைய சுமைகளை தாங்காம சுவாமி பரம்பொருளே, உயிர் சுமைகளைத்தான் நான் குறைக்க சொன்னேன், என்னால பிணச்சுமையை தாங்க முடியலையே, என் பூமி பாரத்தை நீங்க குறைக்கணும் இறைவா.
தாங்காம ஆண்டவா ஆமோ, தாங்க முடியலையா? ஏ ஆண்டவா இறைவா, உமாதேவி அஞ்சு வேண்டாம்
அம்மா பூமாதேவி, நீ கவலைப்படாதே, உன்னுடைய இறந்த பிணங்களை அழிக்க நானே ஒரு அவதாரம் செய்ய போறேன் அம்மா.
அழிப்பதற்கு. ஆமோ,
இறந்த பிணங்களை அழிக்க நீங்க என்ன அவதாரம் செய்ய போறீங்க?
எந்த நாள் என்ன அவதாரம் எடுக்க?
நாளை ஒரு காலம் சித்திரை மாதம் சித்திரை 3வது வெள்ளிக்கிழமையில பூமாதேவி பிள்ளையாக பிறக்க போற, நான் பிறக்க போறேன், உன் பிணச்சுமைய குறைச்சு தாரு
ஆமோ ஆமையா, பிறக்க போற ஆண்டவன் பிறக்க போற,
எம்மா மதலையாக
பிறக்க போற,
ஓ மாயான சுருதிய
காத்து தார
நான் சுடலையாக
பிறக்க போற,
அம்மா பிறக்க போறேன், உன் சுடுகாட்ட காத்து தாரே.
பிறக்க போற, ஆண்டவன் பிறக்க போற.